இந்த ராசிக்காரங்க பெரும்பாலும் பார்த்திங்கன்னா எந்த ஒரு விஷயத்தில் இறங்கினாலுமே அலசி ஆராயாமல் ஒரு முடிவு எடுக்கவே மாட்டாங்க. ரொம்ப அமைதியான பேர்வழி தான். ஆனாலும் எந்த ஒரு காரியத்தில் இறங்கினாலும் ஒன்றுக்கு மேலே பல முறை யோசிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. யார் அவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள் தான். எப்பவுமே தான் உண்டு தான் வேலை உண்டு அப்படின்னு இருக்கக்கூடியவங்க இந்த கும்பராசி அன்பர்கள். பல்வேறு விஷயங்களை பற்றி நல்லா தெரிந்து வைத்திருப்பாங்க. ஆனால் வெளியில் காட்டிக்கவே மாட்டாங்க. ரொம்ப சாமர்த்தியசாலிங்க, எல்லாருக்கிட்டையுமே ரொம்ப சிரித்து பழகக்கூடியவங்க, இயல்பாகவே எல்லாருக்கிட்டையும் ஒரு சகோதரத்துவத்தோடு பழகக்கூடியவங்க இந்த கும்பராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி சடங்கு சம்பிரதாயங்களை அதிகம் மதிக்கக்கூடியவங்களாகவும் இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஒரு விஷயம் செய்யணும், ஒரு வீட்டில் இந்த மாதிரி ஒரு விஷயம் செய்யணும்னா வீட்டில் இதெல்லாம் செஞ்சுட்டு தான் அப்புறம் அதை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கக்கூடியவங்க. சடங்கு சம்பிரதாயத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு உடையவங்களாக இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. காற்று ராசி என்பதனால எல்லாருக்கிட்டையுமே காற்றை போல் இனிமையாக பழகக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. நினைவாற்றல் இவங்களுக்கு நிறையா இருக்கும். தங்களுடைய எண்ணங்களை செயல்படுத்துறதுக்காக கொஞ்சம் கடுமையாக உழைக்கக்கூடியவங்களாக இந்த கும்பராசி என்பர்கள் இருப்பாங்க. எல்லாருக்கிட்டையும் ஒளிவு மறைவு இல்லாமல் பேசுவாங்க. அதுதான் இவங்களுக்கு சின்ன இடர்பாடாக அப்பப்போ முடிஞ்சிடும். வெளிப்படையாக பேசிடுவாங்க இல்லையா, அதுதான் இவங்களுக்கு ஒரு சில இடத்துல கெட்ட பேரை வாங்கி கொடுத்துரும். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களில் இவங்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா இந்த கும்பராசி என்பர்களுக்கு பொதுவாகவே துரோகத்தால் நிறைய பிரச்சனைகள் இவங்க சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. நிறைய பேர்த்த நம்பி நம்பி ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த கும்பராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் அமைந்துடும். சரி, இந்த நம்பி ஏமாறாமல் ஒரு சில விஷயத்த நம்ம செய்யணும் அப்படின்னு நினைக்கிற இந்த கும்பராசி அன்பர்கள் உங்களுடைய குலதெய்வத்தை மறக்காமல் வழிபடுங்க. இந்த துரோகத்தால் நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஏமாந்துருப்பீங்க. நிறைய பேர்த்து நண்பர்களாகட்டும் உறவுகளாகட்டும் நிறைய பேர்த்துக்கிட்ட நம்பி நம்பி ஏமாந்துருப்பீங்க. உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுங்க. கண்டிப்பாக தேவையில்லாத இந்த ஏமாற்றங்களை ஓரளவுக்கு தடுக்கும் உங்களுடைய குலதெய்வம். அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுங்க. உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்காக நாங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். சரி, இந்த கும்பராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா, உங்களுடைய சுய ஜாதகத்தை ஏதாவது பார்க்கணுன்னா கூட டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த கும்பராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது குடும்பஸ்தானத்தில் உங்களுடைய ஜென்ம ராசியில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு கூட ராகுவும் சேர்ந்திருப்பது நல்ல ஒரு முன்னேற்றம் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், அதற்கேற்ற பலன் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். உறுதியாக ஒரு விஷயத்தில் இறங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அஷ்டமம் ராசியில் செவ்வாய் அமர்ந்திருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன செலவுகள், உடல் உபாதைகள் இதெல்லாம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. குறிப்பாக மருத்துவ சிகிச்சை மேற்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. கவனமாக செயல்படணும். வருமானம் இந்த அளவுக்கு வரவுக்கேற்றாற் போல் கொஞ்சம் செலவுகளும் இருக்கும். மற்றபடி வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வார கடைசி பகுதியில் பார்த்திங்கன்னா பணம் சற்று குறைவாக இருக்கும், பற்றாக்குறை ஏற்படும், கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். பணம் கொடுக்கும்போது, வாங்கும்போது, கடன் வாங்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா உங்களை ஒரு சில பேர் ஏமாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு கடன் வாங்கும்போது ரொம்ப கவனமாக இருக்குது. அதே மாதிரி கடன் வாங்கும்போது ஏதாவது ஜாமீன் போடுறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஜாமீன் போடுறது நல்லது. குடும்ப பிரச்சனை கொஞ்சம் குறையும். திருமண வயதில் இருக்கிறவங்க முயற்சி பண்ணிங்க அப்படின்னா ஓரளவுக்கு வரன் அமையும். இருந்தாலும் சின்ன சின்ன தடைகள் வரும். கொஞ்சம் புத்திசாலித்தனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுபகாரியம் நடைபெறக்கூடிய யோகமும் இருக்குது. சின்ன பிரச்சனை கூட பெரிதாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் வரன் பார்க்குற இடத்துல கொஞ்சம் கவனமாக பேசுங்க. தேவையில்லாத பேச்செல்லாம் வேண்டாம். வெளிப்படையாக பேசுகிறங்கிற பேரில் எல்லாத்தையும் வெளிப்படையாக பேசுகிறாதீங்க. அது நீங்கள் வரன் பார்க்குற இடத்துல சின்ன கெட்ட பேரை வாங்கி கொடுத்துரும். ஏமாற்றம் தான் அதுக்கப்புறம் மிஞ்சும். அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க செவ்வாயோட ஆதிக்கம் இந்த காலகட்டத்தில் இருக்கிறதுனால அஷ்டமஸ்தானத்தில் கன்னி நிலையில் இருக்கிறதுனால பணி சுமை கொஞ்சம் அதிகமாக தான் இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய கும்பராசி என்பர்களுக்கு இருக்கும். பொதுவாகவே நம்மளுடைய கும்பராசி என்பர்கள் கடினமான உழைப்பாளிகள். அந்த உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கிறதுல தான் சின்ன சின்ன இடர்பாடுகள், தேவையில்லாத பிரச்சனைகள், மேலதிகாரிகிட்ட தேவையில்லாத இடர்பாடுகள்லாம் வரும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலும் நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு மேலதிகாரியோட ஆதரவு பரிபூரணமாக கிடைக்கும். பணியில் கூட ரொம்ப உற்சாகமாக செயல்படுவீங்க. ஏன்னா லாபஸ்தானத்தில் குருவோடைய பார்வை இருக்கிறது ஒரு சிலருக்கு உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதற்கான சாத்தியக்கூறு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி தொழில் வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் பாக்கியஸ்தானத்தில் லாபஸ்தானத்தில் குருவோடைய பார்வை இருக்கிறது, அதுவும் சுப பார்வையாக இருக்கிறது. வர்த்தகத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லாபகரமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. சரக்கு வாங்கி விற்கிற வேலையில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். நல்ல ஒரு சந்தையில் கூட நல்ல ஒரு வரவேற்பு இருக்கும். உங்களுடைய வியாபாரத்துக்கு, உங்களுடைய பொருளுக்கு நல்ல ஒரு மதிப்பு இருக்கும், நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். சக கூட்டாளர்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. புதிய சரக்கு வாங்கி விற்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அறிமுகம் இல்லாதவங்க கூட இந்த காலகட்டத்தில் வந்து அறிமுகம் ஆவாங்க. வங்கியில் கூட நீங்கள் சின்ன சின்ன சலுகைகளுக்காக கடன் கேட்டிருந்தீங்க அப்படின்னா அந்த சலுகையெல்லாம் அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் வங்கியில் பணம் கிடைக்கிறதுனால உங்களுடைய வியாபாரத்தை விரிவுபடுத்தி உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு லாபத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் இந்த வாரம் முழுவதும் ஓரளவுக்கு நல்ல ஒரு அனுகூலமான பலனை தர இருக்கிறார். நிறைய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. தேவையில்லாத சின்ன சின்ன இடர்பாடுகள், தேவையில்லாத சின்ன சின்ன கெட்ட பேர்கள் வரத்துக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் பணம் பற்றாக்குறை ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வார ஆரம்பத்தில் கொஞ்சம் திட்டமிட்டு செலவு செஞ்சீங்க அப்படின்னா வார இறுதியில் தேவையில்லாத கடன், பணம் பற்றாக்குறை இதெல்லாம் கொஞ்சம் வராது. அதனால் திட்டமிட்டு செலவு செய்ய வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அரசியல் துறையில் இருக்கிற கும்பராசி என்பர்களுக்கு கிரக நிலை அவ்வளோ அனுகூலமாக இல்லை. மேலிடத்துலேருந்து கூட சின்ன சின்ன கெடுபிடிகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரும். மற்றவங்ககிட்ட பழகும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. தொண்டர்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசுங்க. தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் இந்த காலகட்டத்தில் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கூடிய வரை சொத்து சம்மந்தமான பிரச்சனை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரும். அதே மாதிரி பணம் சம்மந்தமான பிரச்சனையும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குறிப்பாக நிதி சம்மந்தமான பிரச்சனையில் இருக்கிறவங்க, நிதி சம்மந்தமான விஷயத்தில் இருக்கிறவங்களாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன கெட்ட பேர் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. குறிப்பாக கட்சி மேலிடத்துல இருக்கிறவங்களாம் பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசணும். தேவையில்லாத இடர்பாடுகள், தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் உங்களை தேடி வரும். கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த தேவையில்லாத பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். மாணவர்களை பொறுத்த வரையிலும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கிரக நிலைகள் அவ்வளோ அனுகூலமாக இல்லை அப்படின்னா கூட உங்களுடைய புத்திசாலித்தனம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. புத்தகங்களை கையில் எடுத்தாலே ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா தேவையில்லாத உறக்கம், சோர்வு எங்கிறது தான் வருமோ தெரில, அப்படி ஒரு தூக்கம் வரும். அப்படி தகாத மாணவர்களுடைய சேர்க்கையை இந்த காலகட்டத்தில் தவிர்த்துட்டு முடிந்த அளவுக்கு கொஞ்சம் கூடுதலாக டைம் ஸ்பெண்ட் பண்ணி படிச்சிங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அதே மாதிரி ஆசிரியர்கிட்ட ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா உடனடியாக நீங்கள் உங்களுடைய ஆசிரியர்கிட்ட கேட்டு தெளிவுபடுத்திக்கிட்டு அதுக்கப்புறம் படிக்கிறது ரொம்பவும் நல்லது. பெண்களை பொறுத்த வரைக்கும் வருகின்ற நாட்களில் அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாயும் ஜென்ம ராசியில் சனியும் ராகுவோடைய கூட்டு சேர்க்கை இருக்கிறதுனால உடல் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒரு சிலருக்கு நரம்பு தளர்ச்சி, கை கால் குடைச்சல், ஒற்றை தலைவலி, மாதவிடாய் சம்பந்தமான கோளாறுகள் இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் வர்றதுக்கான சாத்தியக்கூறு அதிகமாக இருக்குது. கிரக நிலைகள் இந்த காலகட்டத்தில் உடல் உபாதைகள் வர்றதுக்கான சாத்தியக்கூறு அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லுது. ஒரு சில இடத்துல சிகிச்சை மேற்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்படணும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு வேலை செய்கிற இடத்துல தேவையில்லாத கெட்ட பேர் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி வியாபாரம் செஞ்சிட்டு இருக்கிற பெண்களுக்கு வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். சக வியாபாரிகளால் ஏதாவது ஒரு உதவி இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுங்க. ஏன்னா ஜென்ம ராசியில் மற்றும் அஷ்டம ராசியான கன்னி ஆகிய இரு இடங்கள்லையும் பார்த்திங்கன்னா சனி, ராகு, செவ்வாய் ஆகிய மூவரும் தோஷம் ஏற்பட்டிருக்கு. உடல் ரீதியாக, ஆரோக்கிய ரீதியாக, பண பற்றாக்குறை, நிதி ரீதியாக சின்ன சின்ன இடர்பாடுகள், வண்டி வாகனத்தில் செல்லும்போது சின்ன சின்ன இடர்பாடுகள், நெருப்பு சம்மந்தமாக சின்ன சின்ன இடர்பாடுகள் இதெல்லாம் வரும். தேவையில்லாத வீண் வம்பு வழக்கு இதெல்லாம் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ரொம்ப கவனமாக செயல்படணும் இந்த கும்பராசி என்பர்கள் இந்த காலகட்டத்தில். வீரியம் நிறைந்த 3 கிரகங்கள் அனுகூலமற்ற நிலையில் இருக்குது. சனி மற்றும் செவ்வாய். அதோடு கூட அருகில் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு கோவில் இருக்குது, அதுவும் ஆக்ரோஷ தெய்வமாக இருக்குது அப்படின்னா அந்த கோவிலில் போய் நீங்கள் ஒரு எள் தீபம் போட்டு வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வத்திற்கு பசும் நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுங்க. அதே மாதிரி உங்களுடைய முன்னோர்களையும் வழிபடுங்க. வீட்டில் தாய் தந்தையார் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய மனம் மகிழறபடி ஏதாவது நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் செய்யுங்க. அவங்களுடைய ஆசையும் வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும். தினமுமே காலையில் எள், பருப்பு, நெய் கலந்த சாதத்தை உருண்டையாக பிடிச்சி காகத்திற்கு உணவாக வச்சுக்கிட்டு வாங்க. நல்ல மாற்றம் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.